தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேட்பாளர்களை நிறுத்த ஆள் கிடைக்கவில்லை, அதிமுக திணறல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வேட்பாளர்களை நிறுத்த ஆள் கிடைக்கவில்லை, அதிமுக திணறல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக மெகா கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தேமுதிக மற்றும் புதிய தமிழகம், புரட்சி பாரதம் ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து படுதோல்வியை சந்தித்தது. அந்த தேர்தலில் கூட அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் போட்டியிடும்படி எடப்பாடி கட்டளையிட்டார். ஆனால் யாரும் முன்வரவில்லை. 15 கோடி ரூபாய் செலவு செய்பவர்களுக்கு தான் சீட்டு என்றார். ஒரு சிலர் 15 கோடி ரூபாய் அதிமுக தலைமையிடம் வழங்கினார்கள். அவர்களுக்கு எடப்பாடி சீட்டு வழங்கினார். ஆனால் அவர்கள் படுதோல்வியை தழுவினார்கள். அவர்கள் தற்பொழுது கடனில் இருந்து மீளாமல் தவித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலை சந்திக்க அதிமுக தயாராகி வருகிறது. தனித்துதான் போட்டி என்று தமிழக வெற்றி கழகம் அறிவித்து விட்டது. இது அதிமுகவுக்கு பின்னடைவாக கருதப்படுகிறது. தமிழக பாஜக தற்பொழுது தலைவர் இல்லாத ஒரு பாஜகவாக உள்ளது. அண்ணாமலை முன்பு தலைவராக இருந்தார். தற்பொழுது நயினார் நாகேந்திரன் தலைவராக உள்ளார். பாஜக தற்பொழுது தமிழகத்தில் தேய்பிறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பாஜக இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. ஏனென்று சொன்னால் அண்ணாமலை பாஜகவுக்கு தலைவராக இல்லை. பாஜகவை நம்பி ஆட்சியில் இறங்குவது மண்குதிரையை நம்பி ஆட்சியில் இறங்குவது போன்றதாகும். ஆகவே அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் அதிமுக கரை சேருமா என்பது ஒரு கேள்விக்குறி. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகமும் தற்பொழுது கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை இல்லை. பிப்ரவரி மாதத்துக்கு பிறகுதான் தமிழக வெற்றி கழகம் கூட்டணியை அறிவிக்கும். தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வராவிட்டால் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிடும். ஆனால் வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறிதான். இதனால் அதிமுக வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை எடப்பாடி முடுக்கிவிட்டுள்ளார். ஆனால் அதிமுக மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் தேர்தலில் போட்டியிட தயங்குகிறார்கள். தேர்தலில் போட்டியிட்டு தங்களுடைய பணத்தை இழக்க அவர்கள் விரும்பவில்லை. வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா என்பது கேள்வியாக உள்ளது. வெற்றி மதில் மேல் பூனையாக உள்ளது. தமிழக வெற்றி கழகம் கூட்டணியில் இருந்தால் வெற்றியை உறுதிப்படுத்தலாம். ஆனால் தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது தனித்து போட்டி என்று அறிவித்திருப்பது அவர்களை யோசிக்க வைத்துள்ளது. ஆகவே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொள்ள முடிவு செய்துள்ளனர். இது எடப்பாடிக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அவர்கள் ஒதுங்கிக் கொண்டால் இரண்டாம் கட்ட தலைவர்களை வேட்பாளராக நிறுத்தலாம் என்று சொன்னால் அவர்களும் தற்பொழுது சம்மதிக்காமல் உள்ளார்கள். ஆக அதிமுக வேட்பாளர் தேர்வுக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. அதிமுக எப்படி ஒரு செல்வ செழிப்பு மிக்க நல்ல ஒரு தகுதியுள்ள வேட்பாளரை தேர்வு செய்ய போகிறது என்பது கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் அதிமுக மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் தேர்தலில் இருந்து போட்டியிடுவதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள முடிவு செய்துள்ளனர். அதிமுக வேட்பாளர் தேர்வுக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. இது எடப்பாடிக்கு சற்று தலைவலியை கொடுத்துள்ளது.